கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை சீராக இருக்க வேண்டுமே என்றால் நமக்குள்ளாக காணப்பட வேண்டிய அத்தியாவசியமான ஒரு பண்பு என்ன? அதை எஸ்றா 6ஆம் அதிகாரம் 19 முதல் 22 வசனங்களிலே நாம் பார்க்கலாம். 19ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள் முதலாம் மாதம் 14ஆம் தேதியிலே பஸ்காவையும் ஆசரித்தார்கள். இப்போது இஸ்ரவேல் மக்கள் தேவாலயத்தை கட்டின உடனே அவர்களுடைய ஆவிக்குரிய மறுமலர்ச்சியை தான், மறுசீரமைப்பை தான் இங்கு பார்க்கிறோம். அந்த ஆவிக்குரிய மறுமலர்ச்சிக்கு அஸ்திபாரமாக அமைந்தது எது? 19லிருந்து 22 வசனங்களில் பரிசுத்தம் என்று நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமே என்றால் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இந்த 4 வசனங்களில் நம்ம பார்க்கிற 4 அம்சங்கள். முதல் அம்சம், பரிசுத்தம் என்பது இந்த உலக வழக்கத்திலிருந்து நாம் பிரிந்து வாழ்வது. அது இந்த உலகம் பாவ பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கு. பாவ விதம், பாவ கலாச்சாரத்தை அது ஊக்குவிக்கிறதாக இருக்கிறது. பாவ வாழ்க்கை முறையை அது ஊக்குவிக்கிறதாக இருக்கு. அதிலிருந்து நாம் வேறுபட்டவர்களாக இருக்க வேண்டும். 20ஆம் வசனத்திலையும் 21ஆம் வசனத்திலையும் நம்ம பார்க்கிறோம், அவர்கள் தங்களை சுத்தம் பண்ணி கொண்டார்கள் என்ற ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த சுத்தம் பண்ணி கொண்டார்கள் என்றால் என்ன அர்த்தம்? தங்களை சுற்றியுள்ள மனிதர்களின் வாழ்க்கை முறையை பார்த்து, பழக்க வழக்கங்களை பார்த்து, அவர்களுடைய கலாச்சாரத்தை பார்த்து தங்களை அவர்கள் கரைப்படுத்தி கொள்ளவில்லை. அப்ப பரிசுத்தம் என்பது என்னை நான் சுத்தப்படுத்திக் கொள்வது, என்னை சுற்றி வாழ்கின்ற மனிதர்கள் செய்கின்ற பாவங்களை நான் செய்யாமல் தவிர்ப்பது, கடவுளுக்கு விரோதமான காரியங்களை நான் தவிர்ப்பது. ரெண்டாவது, அவர்களுடைய பரிசுத்தத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, 20ஆம் வசனத்திலே அவர்களுடைய தலைவர்கள் தங்களை சுத்தப்படுத்தி கொண்டார்கள். இங்கே அது எங்க தொடங்குது? ஆசாரியரும் லேவியரும் ஒருமனப்பட்டு தங்களை சுத்தம் பண்ணி கொண்டதினால் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய தமிழ் கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இல்லை உலக கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இதனுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தலைவர்கள், ஊழியர்கள், போதகர்கள், நிறுவனத்தின் தலைவர்கள், இல்லை ஒரு சின்ன ஒரு Bible Study எடுக்கிறவராக இருக்கலாம், சண்டே ஸ்கூல் எடுக்கிறவங்களாக இருக்கலாம், இவர்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இல்லை. அப்போ தலைவர்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் இல்லை என்றால், வேதத்தை போதிக்கிறவர்கள், ஊழியத்தை பொறுப்பெடுத்து நடத்துகிறவர்கள், சபையிலே மூப்பர்களாக, உதவிக்காரர்களாக, கமிட்டி மெம்பர்ஸாக இருக்கிறவங்க, இல்லை பிஷப்பாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை அப்படின்னா சபையார் பரிசுத்தமாக இருக்க மாட்டார்கள். ஏன்னு சொல்லி கேட்டோம்னா, சபையாருக்கு என்ன புரியும்னா, இவங்க கமிட்டி மெம்பர்ஸாக இருக்காங்க, இவர் டீக்கனாக இருக்கார், இவர் மூப்பராக இருக்கிறாரு, அவரே விபச்சாரம் பண்ணுறாரு, பிஷப்பே குடிக்கிறாரு, பாஸ்டரே பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணுறாரு, குடும்பத்தை ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை. அப்போது அவங்களுடைய போதனையை காட்டிலும் அவர்களுடைய வாழ்க்கை தான் மக்கள் அதிகமாக பாதிக்கும். அதனால தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, actions speak louder than voice. நம்முடைய செயல்கள் நம்முடைய வார்த்தைகளை காட்டிலும் அதிகமாக பாதிக்கும். இப்போ நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு செல்ஃபோன் பயன்படுத்தக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால், நான் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இப்போ நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு நான் செல்ஃபோனே பார்த்துட்டு இருந்தேன்னா என்னுடைய பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, ஓ அப்பாவே பார்க்குறது நான் பார்க்கறதுல என்ன தப்பு? ஓகே. அடுத்து பரிசுத்தம் என்று சொல்லும்போது தேவனுடைய வழி நடத்துதலை நினைத்து பார்க்க வேண்டும். ஓகே. அவங்க ரெண்டு பண்டிகைகளை கொண்டாடுறாங்க. ஒன்று புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, இன்னொன்று பஸ்கா பண்டிகை. இது ரெண்டுமே இஸ்ரவேலிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டதை நினைவு கூறுகின்ற ஒரு பண்டிகை. நம்ம எப்போதுமே புதிய ஏற்பாட்டின் கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் மரணத்தை, உயிர்த்தெழுதலை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்தி வாழ வேண்டும். அதனால தான் ஒவ்வொரு ஆராதனையிலையும் கம்யூனியன், தேவனுடைய திருப்பந்தி இருக்க வேண்டும் என்று ஆதி சபையார் விரும்பினார்கள். அதை அவங்க பின்பற்றினாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆராதனையிலையும் அந்த கம்யூனியன் திருப்பந்தி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததை நாம் நமக்கு நாமே நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். அப்படி நம்ம கடவுளுடைய இந்த மிகப்பெரிய தியாகத்தை நம்ம நினைத்து பார்க்கும்போது, என்னுடைய பாவத்துக்கு பாவம்தான் இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு காரணம். அந்த பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக இயேசு கிறிஸ்து அவ்வளோ பாடுகள் பட்டார். அந்த பாவத்தை நான் திரும்ப செய்யக்கூடாது, அந்த பாவம் தேவனை காயப்படுத்துகிறது என்று என்னை நானே நினைப்பூட்டிக் கொள்ளும்போது நான் பரிசுத்தத்தில் வளர முடியும். அடுத்து கடைசியாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த பரிசுத்தத்தில் நம்ம வளர வேண்டுமே என்றால் கடவுள் யார் என்ற அறிவிலே நாம் வளர வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஏன் பரிசுத்தத்தை குறித்து ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கடவுளை குறித்த முழு அறிவு இல்லை, தெளிவான அறிவு இல்லை. வேதம் சொல்லுது, கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறார், கர்த்தர் அன்பானவராக இருக்கிறார். அப்ப அன்பு, பரிசுத்தம், நீதி இவைகள் எல்லாம் கடவுளுக்குள்ளாக ஒன்றிணைந்து செயல்படுகிறது. இன்னைக்கு நிறைய போதகர்களே வந்து பரிசுத்தத்தை ரொம்ப மலிவா நினைக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாவம் பண்றத ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கறதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு சபைகள்லையும் சரி, சமுதாயத்திலையும் சரி, தப்பு பண்றவங்களை விட அந்த தப்பை தட்டி கேட்கறவங்கள தான் கெட்டவங்கள பார்க்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்ப இன்னைக்கு பரிசுத்தத்தை மனிதர்கள் விரும்புவதில்லை. ஏன் பரிசுத்தத்தை மனிதர்கள் விரும்புவதில்லை அப்படின்னா, கடவுள் யார் என்று தெரியல. கடவுள் யார் என்று அறிந்திருந்தால், அவர் எவ்வளவு பரிசுத்தமானவர் என்று அறிந்திருந்தால், தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சபை வாழ்க்கையிலையும் அவங்க பரிசுத்தத்தை நாடுகிறவர்களாக இருப்பார்கள். எனவே பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையின் அஸ்திபாரம் பரிசுத்தமான வாழ்க்கை. அந்த பரிசுத்தமான வாழ்க்கை என்று சொல்லும்போது உலக மனிதர்கள் செய்கின்ற பாவத்திலிருந்து நாம் வேறுபட்டவர்களாய், அதை செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். அதே போல பரிசுத்தம் என்று சொல்லும்போது நம்முடைய சபை, எந்த சபையில் ஒரு நல்ல போதகர், நல்ல மூப்பர்கள், தலைவர்கள் பரிசுத்தமானவர்களாக இருக்காங்க, அந்த சபைக்கு நீங்கள் போங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லது. அதுதான் உங்களை பரிசுத்தத்தில் கட்டி எழுப்பும். சும்மா பாப்புலரான ப்ரீச்சர்ஸ், இவர் ரொம்ப பிரபலமானவர், பயங்கரமாக பாட்டு பாடுவார், பயங்கரமாக பிரசங்கம் பண்ணுவார். வாழ்க்கையை பாருங்கள், ஊழியக்காரங்களுடைய வாழ்க்கையை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். தென் கடவுள் யார் என்றும் அவர் நமக்காக செய்த மாபெரும் தியாகத்தையும் எப்பொழுதும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். கிறிஸ்துவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் என்னுடைய பாவத்திற்காக என்பதை நான் நினைத்து பார்க்கும்போது அந்த பாவத்தை விட்டு விலகுகிற ஒரு இருதயத்தை தேவன் எனக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே நாம் பரிசுத்தத்தில் வளர நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. ஆமென்.